அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாகவே பெண்கள் அனைவருக்கும் இந்த ஒரு சந்தேகம் பெரும்பாலும் இருக்கும். அது என்னன்னா, பெண்கள் மாதவிடாய் காலத்துல பூஜை செய்யலாமா, விரதம் இருக்கலாமா என்று. வாங்க, இந்த சந்தேகத்திற்கான விடையை இப்போது தெரிஞ்சுக்கலாம். மாதவிடாய் காலத்துல துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதோ பூஜை செய்வதோ கூடாது. தூரமாக நின்று துளசியை வழிபாடு செய்துவிட்டு நமது அன்றாட வேலைகளை செய்யலாம். மாதவிடாய் என்பது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதில் பாவம் புண்ணியம் என்று எதுவும் இல்லை. சில வீடுகள்ல பெண்களுக்கு விசேஷ நாட்கள்ல மாதவிடாய் வந்துவிட்டால் ஏதோ ஒரு பெரிய குற்றம் போல பேசுவார்கள். அந்த பெண்களின் தவறுதான் அது என்கிற அளவிற்கு அவர்களை நடத்துவார்கள். சிலர் தோஷம் வரும் என்று கூட மாதவிடாய் வந்த பெண்களை பயமுறுத்துவாங்க. ஆனால் உண்மையில் மாதவிடாய் வருவதில் பெண்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அது ஒரு இயற்கையான நிகழ்வு என்ற புரிதல் வர வேண்டும். அதே சமயம் மாதவிடாய் நாட்கள்ல பெண்கள் பூஜை செய்யலாமா, விரதங்கள் மேற்கொள்ளலாமா? மாதவிடாய் காலத்துல பெண்கள் ஆலயங்களுக்கும் பூஜை அறைக்கு செல்லாமலும் இருப்பது நல்லது. அதே சமயம் பெண்கள் காலையில் எழுந்தவுடன் தலைக்கு குளிக்கலாம். தினமும் தலைக்கு குளித்தால் உடலுக்கு சேராது என்று நினைப்பவர்கள் சுத்தமாக குளித்துவிட்டு வாசல் கூட்டி தெளித்து கோலமிடலாம். பின்னர் பூஜை அறைக்கு பதிலாக வாசலில் விளக்கு ஏற்றி கடவுளை வழிபாடு செய்யுங்க. ஆனால் மாதவிடாய் காலத்துல துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதோ பூஜை செய்வதோ கூடாது. தூரமாக நின்று துளசியை வழிபாடு செய்துவிட்டு உங்களது அன்றாட வேலைகளை செய்யுங்க. மாலையில் கடவுள் குறித்த மந்திரங்களை சொல்வதோ கடவுள் துதி பாடுவதோ உங்களுக்கு வழக்கம் என்றால் அதை நீங்கள் மாதவிடாய் காலத்திலும் செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு செல்வதை தவிர்த்துவிட்டு வீட்டின் வேறு பகுதியில் அமர்ந்து வழிபாடு செய்யுங்க. மாதவிடாய் காலத்துல நீங்க திருநீர் வைக்கலாம். அதே போல மாதவிடாய் நாட்களில் வைத்துக்கொள்ள தனியாக குங்குமம் வைத்துக் கொள்ளுங்க. பூஜை அறையில் இருக்கும் குங்குமத்தை வைப்பதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. மற்றபடி பெண்கள் தனியாக வைத்துள்ள குங்குமத்தை வழக்கம் போல நெற்றியில், உச்சந்தலையில், தாலியில் கூட வைத்துக் கொள்ளலாம். அதனால எந்த தவறும் கிடையாது. அதே போல விரத காலத்துல மாதவிடாய் வந்தால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றாக குளித்துவிட்டு பூஜை அறைக்கு மட்டும் செல்லாமல் நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. தேவைப்பட்டவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளுங்க.
ஆனால் இந்த விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக மாதவிடாயை மாத்திரை போட்டு தள்ளி வைப்பதை நிச்சயமாக தவிர்த்து கொள்ளுங்க. சில பெண்கள் கோவிலுக்கு சென்ற சமயத்தில் மாதவிடாய் வந்துவிட்டால் அதனால் எந்த தவறும் இல்லை, எந்த தோஷமும் வராது. நீங்கள் சுத்தமான பிறகு மீண்டும் அதே கோயிலுக்கு சென்று மனமுருகி அந்த கடவுளை வழிபட்டு வந்தால் உங்கள் மனதில் ஏற்பட்ட சஞ்சலம் நீங்கிவிடும். ஸோ இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா மாதவிடாய் காலத்துல பூஜை செய்யலாமா, விரதம் மேற்கொள்ளலாமா என்று? வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.